நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வங்கக்கடல் மற்றும் ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி ஒடிசா மேற்கு வங்க தரைக்கு மேலே வளிமண்டலத்தில் இமயமலை பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இமயமலை பகுதியை ஒட்டி அது பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் வரக்கூடிய ஜூலை 10ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் நகர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு கேரளா வழியாக கர்நாடகா ஆந்திர பிரதேசம் வழியாக நுழைந்து வலுவாக சென்ற காற்று குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதி வழியாக மத்திய பிரதேசம் ஒடிசா சத்தீஸ்கர் பகுதி வழியாக வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறது. இதனால தென்மேற்கு பருவக்காற்று 90% மேல் திசை மாறி இருக்கிறது. கேரளா வழியாக ஒரு 10% காற்று நுழைந்து வருகிறது. அதிகப்படியான ஈரப்பதமிக்க காற்று வந்த காரணத்தினால கேரளாவிலே நல்ல ஒரு மழைப்பொழிவு, வயநாடு குடகில் எல்லாம் மழைப்பொழிவை கொடுத்தது, கர்நாடகாவிலே மழைப்பொழிவை கொடுத்தது, தமிழ்நாட்டிலே குளிர்ந்த சீதோஷ நிலை கொடுத்தது. காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால குறைந்த அளவு ஈரப்பதமிக்க காற்று கேரளா வழியாக நுழைகிற காரணத்தினால கேரளா நுழையும் பொழுதே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து ஈரப்பதம் முற்றிலுமாக இழந்த ஒரு வறண்ட காற்றாக மேற்கு திசையிலிருந்து தமிழ்நாடு வழியாக வங்கக்கடல் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக வெயில் அதிகரித்திருக்கிறது, வெப்பம் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலை தொடரும். அதாவது நேற்றைக்கே மாலை இரவு இடிமழை பொழிவு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து உள் மாவட்டங்களிலே கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பை பெற்று மலைகளிலே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையிலே நேற்றைக்கு கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் ஆங்காங்கே, புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள் ஆங்காங்கே, சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் கூட ஒரு சில இடங்களில் நல்ல ஒரு இடிமழை பொழிவை தஞ்சாவூர் திருச்சி எல்லை பகுதி வரைக்கும், தஞ்சாவூருக்கு நெருக்கமாக கூட தஞ்சாவூர் மாநகரத்தின் தெற்கு பகுதிக்கு கூட நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். அதே போல ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் இடிமழை பொழிவை கொடுத்தது. இன்று தான் 30ஆம் தேதி. இன்றிலிருந்து தான் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகும். 1ஆம் தேதியிலிருந்து அந்த மழைப்பொழிவு, அதாவது மாலை இரவு நேர வெப்பச்சலன காற்று சுழற்சி, அதாவது வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கப்படுகிறது. அது 7ஆம் தேதிக்கு பிறகு ஆந்திர வழியாக ஈர்க்கப்படும். இப்பொழுது 7ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு ஊடாக, கேரளா வழியாக தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கப்படக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி மற்றும் மேற்கு காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை மாலை இரவு நேரங்களிலே தமிழ்நாட்டிலே ஏற்படுத்த போகிறது. நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்புல மழை இருக்கும். இன்றைய மழை பொழிவு வட உள் மாவட்டங்கள், நேற்றைக்கு திருவண்ணாமலையும் ஈரோடு மட்டும் இருந்தது. இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மேலும் புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இதெல்லாம் இன்றைக்கு ஏற்படுத்த போகிறது. அதே போல தெற்கே திண்டுக்கல், மதுரை, தேனி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி இது வரைக்கும் இன்றைக்கு கரூர் இதெல்லாம் ஏற்படுத்த போகிறது. இன்றைக்கு கூட ஒதுக்குதல் இருக்கும். நாளை இன்றைக்கு நேற்றை விட ஒதுக்குதல் இன்றைக்கு குறையும், மழைப்பொழிவு பரப்பில் கூடும். நாளை 1ஆம் தேதி குமரி முதல் சென்னை வரை, திருவள்ளூர் வரைக்கும், பழவேற்காடு முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலான இடங்களிலே மழை இருக்கும். காற்றுப்பகுதி தவிர்த்துன்னு சொல்வதை விட அது காற்றுப்பகுதியும் குறுகலான காற்றுப்பகுதி தான், பரந்த விரிந்த காற்றுப்பகுதி இல்லை. நெகமத்திற்கும் தாராபுரத்துக்கும் இடையே, உடுமலைப்பேட்டைக்கும் பல்லடத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சம் குறைவான பரப்பிலையும் ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். அதே போல தென் மாவட்ட காற்று பகுதி, கயத்தாறு பகுதி, அதே போல அப்படியே கிழக்கு பகுதி எப்போதும் வென்றான் குறுக்கு சாலை, அப்படியே கடம்பூர், கழுகுமலை இந்த காற்று பகுதி, இந்த ரெண்டு காற்று பகுதியிலையும் ரொம்ப குறைவான பரப்பில் மழைப்பொழிவை கொடுத்து பிற இடங்களிலே நல்ல மழைப்பொழிவை 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில், அதாவது நீலகிரி மற்றும் கேரள எல்லையோர பகுதிகள் எல்லாம், வால்பாறை கேரள எல்லையோர பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, தெற்கு பகுதி எல்லாம், அதே போல் தேனி மாவட்ட பகுதி, அதாவது மேற்கு கேரள எல்லையோரத்தில் மாலை இரவு, மாலையிலையும் மதிய மாலையிலையும், நீலகிரி மற்றும் வால்பாறையில் மதியத்திலையும், கேரள எல்லையோரத்தில் மதிய மாலையிலையும், உள் மாவட்டங்களிலே மாலை இரவும், கடலோர மாவட்டங்களிலே இரவு நள்ளிரவும், கடல் ஓர பகுதிகளிலே நள்ளிரவு அதிகாலையும், சென்னை திருவள்ளூர் உட்பட கண்டிப்பாக 100% உறுதியாக 30ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் எல்லா நாளுமே சென்னைக்கு மழை உண்டு. திருவள்ளூருக்கும் உண்டு. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இது எல்லாத்துக்குமே மழை உண்டு. இதில் சென்னை திருவள்ளூர் கண்டிப்பாக உண்டு. ஒரு நாள் கூடுதலாக ஒரு நாள் குறைவாக இருக்கும். ஓரிரு நாள் கனமழை இருக்கு, பெரும்பாலான நாள் மிதமான மழை இருக்கு. தினசரி சென்னைக்கு மழை வந்துடும் 7ஆம் தேதி வரைக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு. கோடியக்கரை முனைக்கு கூட ஒரு நாள் எட்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முத்துப்பேட்டை கோடியக்கரை முனை வரைக்கும் ஒரு நாள் எட்டும். அப்ப நாகப்பட்டினம் தலைஞாயிறு பகுதிக்கும் ஒரு நாள் எட்டும். ஆக வரக்கூடிய, அதாவது இன்றிலிருந்து 7ஆம் தேதி ஜூலை 7 வரை ஒரு நாளாவது குறைந்தபட்சம் உங்கள் ஊரிலே மழைப்பொழிவு கொடுக்கும். காற்று பகுதிக்கு மட்டும் குறைவான பரப்பு, குறைவு ஒதுக்குதலுடன், கூடுதல் ஒதுக்குதலுடன் இருக்கும். பெரும்பாலும் ஒதுக்கி கொண்டே இருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இன்று மாலை இரவிலிருந்து வரக்கூடிய எல்லா மாலை இரவும் 7ஆம் தேதி மாலை இரவு வரைக்கும். ஆனால் ஒரு இடத்துல அரை மணி நேரம் கால் மணி நேரத்திற்கு மேல் பெய்யாது. வந்தால் வரும், பெய்யும், கிழக்கு நோக்கி போய் கொண்டே இருக்கும். மேற்கிலிருந்து வரும் மழை பெய்துவிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பெய்துவிட்டு கிழக்கு நோக்கி வந்துடும் வங்க கடலோரம் வரைக்கும். ஆக கோயமுத்தூரில் கிளம்பும் மழை அப்படியே கடலூருக்கும், ஈரோடு மற்றும் கர்நாடக பகுதிகளில் தொடங்கும் மழை அப்படியே சென்னை வரைக்கும், திருப்பதி எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இருப்பது அப்படி ராமநாதபுரம் தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களில் குறைந்த பரப்பிலும் ஓரிரு நாளும், ஆனால் தினசரி வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்கும். அதாவது வடக்கே வர வர மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும், ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்யும், அருகே குறைவாகவும் அருகே ஒதுக்குதலுடன் இருக்கும். ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பெய்யும். ஆனால் தென் மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் பெய்யும். டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும். மீண்டும் அறிவிக்கிறேன், கேரளாவிற்கும் வெப்பச்சலன மழை தான் 7ஆம் தேதி வரைக்கும். தெற்கு கர்நாடகாவிற்கும் வெப்பச்சலன இடிமழை தான்.
7ஆம் தேதி வரைக்கும். ஆகவே உங்கள் ஊர் உட்பட எங்கள் மாவட்டத்தின் பெயர் சொல்லவில்லை, எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமா என்று கேட்டு விடாதீர். இரண்டே இரண்டு இடத்தை மட்டும் ஒதுக்கி இருக்கிறேன், அதுலேயும் மழை இருக்கும் குறைவான பரப்பில் என்று. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட காற்று பகுதி, இந்த ரெண்டு காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில் மழை இருக்கு. சென்னை, திருவள்ளூருக்கு நம்பர் 1 இடத்தை பிடிக்கக்கூடிய அளவிற்கு, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக கனமழை பொழிவு காத்திருக்கிறது தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்கள் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன், அதாவது வரக்கூடிய 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 4-5 நாள் இடைவெளி கொடுக்கும். அந்த வளிமண்டல சுழற்சியும் காற்றும் முற்றிலுமாக திசை மாறி மகாராஷ்டிரா, கோவா, தெலுங்கானா வழியாக பயணித்து விடும் என்பதனால 7ஆம் தேதியிலிருந்து ஒரு 11ஆம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. 12ஆம் தேதியிலிருந்து மீண்டும் வெப்பச்சலன மழைப்பொழிவு தொடங்கும். 13லேருந்து கொஞ்சம் பரப்பில் கூடும். 14, 15 கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். மீண்டும் மாத இறுதி வாரத்தில் தென்மேற்கு பருவமழை, வெப்பச்சலன மழை எல்லாமே நல்லா இருக்கும். ஆகவே ஆனால் ஆகஸ்ட் 15லிருந்து தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதையும், இடையிடையே வெப்பச்சலன மழை, தென்மேற்கு பருவமழை நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவுகள் கொடுத்து கொண்டிருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்பொழுது வர இருப்பது மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை, கால் மணி நேரம் அரை மணி நேர மழை தினசரி இருக்கும் 7ஆம் தேதி வரை என்பதையும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.